தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் தோல்வியை தவிர்க்க இந்திய அணி கடுமையாக போராடி வருகிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், நிலவரம் என்ன?
சரவணன் வணக்கம். மிகவும் எதிர்பார்ப்போடு களமிறங்கி இருக்கக்கூடிய இந்திய அணி தற்பொழுது தென்னாப்பிரிக்காவிற்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் தோல்வியை தவிர்ப்பதற்காக போராடி வருகிறது. இமாலய இலக்கை நோக்கி களமிறங்கிய இந்திய அணியில் பேட்ஸ்மேன்கள் அடுத்தடுத்து விக்கெட்டுகளை பறிகொடுத்து தவித்து வரக்கூடிய சூழ்நிலையில் இந்த தோல்வியை தவிர்க்க விதமாக அவர்கள் போராடி வருகின்றனர். மிகுந்த எதிர்பார்ப்பை கிரிக்கெட் ரசிகர்கள் மத்தியில் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய இந்த போட்டி என்பது பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட துருவ், அதே போல கேப்டன் ரிஷப் பந்த் ஆகியோரும் தலா 2 மற்றும் 13 ரன்களில் ஆட்டம் இழந்த நிலையில் மிகுந்த சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது கிரிக்கெட் ரசிகர்கள் மத்தியில். சொந்த மண்ணிலேயே தோல்வியை தவிர்க்க போராடக்கூடிய ஒரு சூழ்நிலை என்பது ஏற்பட்டிருக்கிறது. தற்பொழுது சாய் சுதர்சன், ஜடேஜா இணை ஆகியோர் சொந்த மண்ணிலேயே தங்களுடைய அந்த தோல்வியை தவிர்ப்பதற்கான அந்த போராட்டத்தில் இறங்கியிருக்கிறார்கள். 100 பந்துகளுக்கு மேல் எதிர்கொண்ட சாய் சுதர்சன் வெறும் 13 ரன்கள் மட்டுமே அடித்து நிதானமான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்தி வரக்கூடிய சூழ்நிலையில் கிரிக்கெட் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு அச்சத்தையும் தவிப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது. தென்னாப்பிரிக்காவிற்கு எதிரான இந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்தியா வெற்றி பெற வேண்டும் என்று இருந்தவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம் அளிக்கும் வகையில் வீரர்கள் அவர்கள் தவித்து வரக்கூடிய சூழ்நிலையில் தடுமாறி வரக்கூடிய சூழல் என்பது ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி ராஜேஷ். தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் தோல்வியை தவிர்க்க இந்திய அணி கடுமையாக போராடி வருகிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், நிலவரம் என்ன?
சரவணன் வணக்கம். மிகவும் எதிர்பார்ப்போடு களமிறங்கி இருக்கக்கூடிய இந்திய அணி தற்பொழுது தென்னாப்பிரிக்காவிற்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் தோல்வியை தவிர்ப்பதற்காக போராடி வருகிறது. இமாலய இலக்கை நோக்கி களமிறங்கிய இந்திய அணியில் பேட்ஸ்மேன்கள் அடுத்தடுத்து விக்கெட்டுகளை பறிகொடுத்து தவித்து வரக்கூடிய சூழ்நிலையில் இந்த தோல்வியை தவிர்க்க விதமாக அவர்கள் போராடி வருகின்றனர். மிகுந்த எதிர்பார்ப்பை கிரிக்கெட் ரசிகர்கள் மத்தியில் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய இந்த போட்டி என்பது பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட துருவ், அதே போல கேப்டன் ரிஷப் பந்த் ஆகியோரும் தலா 2 மற்றும் 13 ரன்களில் ஆட்டம் இழந்த நிலையில் மிகுந்த சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது கிரிக்கெட் ரசிகர்கள் மத்தியில். சொந்த மண்ணிலேயே தோல்வியை தவிர்க்க போராடக்கூடிய ஒரு சூழ்நிலை என்பது ஏற்பட்டிருக்கிறது. தற்பொழுது சாய் சுதர்சன், ஜடேஜா இணை ஆகியோர் சொந்த மண்ணிலேயே தங்களுடைய அந்த தோல்வியை தவிர்ப்பதற்கான அந்த போராட்டத்தில் இறங்கியிருக்கிறார்கள். 100 பந்துகளுக்கு மேல் எதிர்கொண்ட சாய் சுதர்சன் வெறும் 13 ரன்கள் மட்டுமே அடித்து நிதானமான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்தி வரக்கூடிய சூழ்நிலையில் கிரிக்கெட் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு அச்சத்தையும் தவிப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது. தென்னாப்பிரிக்காவிற்கு எதிரான இந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்தியா வெற்றி பெற வேண்டும் என்று இருந்தவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம் அளிக்கும் வகையில் வீரர்கள் அவர்கள் தவித்து வரக்கூடிய சூழ்நிலையில் தடுமாறி வரக்கூடிய சூழல் என்பது ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி ராஜேஷ்.